ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கான வீடியோவில் நம்ம எந்த வண்டி எடுத்துக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அதே ஹோண்டாவோட Activa E பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக சொல்ல போகிறோம். அதில் ஆக்டிவாவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பயும் நம்மளுக்கு பெட்ரோல் வண்டியை தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த 2025க்கு ஆக்டிவா வந்து ஹோண்டா வந்து நம்மளுக்கு வந்து இ வெஹிக்கிள் எடுத்து வந்திருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆக்டிவா இயில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸு, என்னென்ன எப்படி இருக்குன்னு நம்ம ஃபுல் ரிவ்யூ இதில் சொல்லியிருக்கோம். அதுவும் நம்ம ரைட் ரிவ்யூவோட நம்ம சொல்லியிருக்கோம். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சேனல் யாராவது புதுசாக இருந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த வண்டியோட லைட்ஸ்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம லைட்டு பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ வேறு வண்டியில் நம்ம பார்க்காத மாதிரியே ஒரு செட்டப் நம்மளுக்கு தந்திருக்காங்க. ஃபுல் ஆல் எல்இடி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டிசைனாக நம்மளுக்கு தந்திருக்காங்க. ஒரு ரோபோட்டிக் ஃபீல் கொடுக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இங்கே கட்டு அங்கே கட்டு கட் கட் இல்லாத மாதிரி கொஞ்சம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் லென்த்தியாக ஒரு எல்இடி தந்திருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா எல்இடி டிஆர்எல் ப்ளஸ் ரெண்டுமே தந்திருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே டிஆர்எல் தந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேலே தந்திருக்குது ஒரு டிஆர்எல் செட்டப்பு. அப்படியே நம்ம கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே தான் நம்ம லைட் செட்டப் தந்திருக்காங்க. லைட் செட்டப் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. அதே மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு லென்த்தி ஃபினிஷோடு நம்மளுக்கு தந்திருக்காங்க. பார்க்கவே இந்த ஒரு இ வெஹிக்கிள் பார்க்க டோட்டலாக டிஃப்ரெண்ட் இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
அப்படியே பேக் லைட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேக் லைட்டும் நம்மளுக்கு ஃபுல் எல்இடி செட்டப் தான். பார்த்தீங்கன்னா இங்கே அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்தி ஃபினிஷோட தந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேக் லைட் தந்திருக்காங்க. அப்படியே நம்மளுக்கு இதோட ஒட்டியே நம்மளுக்கு வந்து ஹாலோஜனில் நம்மளுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேக் லைட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லென்த்தியாக தந்திருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் அதே மாதிரி தான். சென்டரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேக் லைட் ஆன் ஆகும். அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா அதோட ஒட்டியே நம்மளுக்கு இண்டிகேட்டர்ஸும் தந்திருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். மொத்தத்தில் பார்க்க நல்லா இருக்குது. சிம்பிளாக தான் ஒரு லைன் ஃபினிஷோடு முடிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம இதோட பில்டு குவாலிட்டி பார்த்துடலாம். பில்டு குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பயும் நம்மளுக்கு இந்த இ வெஹிக்கிள் நம்மளுக்கு மோஸ்ட்லி ஒரு ஃபைபர் ஃபினிஷில் தந்திருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்மளுக்கு இதை ஃபைபரில் தந்திருக்காங்க. நம்மளுக்கு ஃபைபராக பிளாஸ்டிக்கான்னு தெரில, ஆனால் கொஞ்சம் ஆனால் மெட்டல் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஆனால் ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எலக்ட்ரிக் வண்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வெயிட்லெஸ்ஸாக இருந்தால் தான் கொஞ்சம் பிக்கப்பு எல்லாம் நம்மளுக்கு தரும்னு சொல்லலாம். அப்புறம் சைடு வேஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு டோன் நல்லா இருக்குது பாருங்கன்னா இங்கே ஒரு ஷேப்போடு நம்மளுக்கு முடிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குரோம் ஃபினிஷ் மாதிரி ஒரு சில்வராக இருக்குது, நல்லாயிருக்கு. பார்த்தீங்கன்னா மொத்தமாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேப்பை டிசைனாக நம்மளுக்கு தந்திருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இல்லை பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் சைடில் நம்ம கால் ஏதாவது வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் நம்மளுக்கு குரோம் ஃபினிஷில் தந்திருக்காங்க. ஃபுல்லு மெட்டல் தான். இது மட்டும் நம்மளுக்கு மெட்டல் தந்திருக்காங்க, நல்லா ஒரு க்ரிப்பாக இருக்கிறதுக்காக.
அப்புறம் நம்ம கலர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டபுள் டோன் ஃபினிஷில் தந்துருக்காங்க நமக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக்கு ப்ளஸ் ப்ளூ ஃபினிஷில் தந்திருக்காங்க. இங்கே ஒரு இடத்துல மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா இங்கே மொத்தமாக எல்லா ப்ளஸ்லேயும் நம்ம பார்க்கலாம். இப்போது இங்கேயும் சரி, நம்மளுக்கு இங்கே சீட் பார்க்கும்போது அங்கேயும் சரி, ஒரு டோட்டலாக ஒரு டபுள் டோன் கலர் தந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அப்படி சுவிட்சஸ் பற்றி பார்த்துடலாம். சுவிட்சஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இங்கே மேலே ஹை பீமு, லோ பீமு, அப்புறம் பாஸ் லைட் இங்கே தந்திருக்காங்க. அப்புறம் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இங்கே டிஸ்பிளே டாகிள் பண்ணிக்கிறதுக்கான சுவிட்சஸ் இங்கே தந்திருக்காங்க. டாகிள் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுக்கு இங்கேயே ஒரு ஜாய்ஸ்டிக் மாதிரி இருக்குது பார்க்க. அப்புறம் அதுக்கு சைடில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இங்கே ஆறுன்னு நம்மளுக்கு ஒரு ஆப்ஷன் போட்டு தந்திருக்காங்க. பார்த்திங்கன்னா இது என்னென்னா ரிவர்ஸ் மோடு. இந்த இப்போது நம்ம வண்டியை வந்து நம்ம அப்படியே ரிவர்ஸ் போட்டுக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன் தான். அப்புறம் நம்மளுக்கு இங்கே இண்டிகேட்டருக்கான சுவிட்சஸ்ஸு, அப்புறம் நம்மளுக்கு ஹார்னுக்கான சுவிட்சஸ் தந்திருக்காங்க. அப்படியே நம்ம ரைட் சைடில் பார்த்துடலாம். அப்படியே ரைட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மோட்ஸை சேஞ்சு பண்ணிக்கிறதுக்கான சுவிட்சஸ் தந்திருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் மொத்தமாக ஒரு 3 மோடு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா எக்கோ, ஸ்டாண்டர்ட், அப்புறம் ஸ்போர்ட்ஸ், 3 மோட்ஸ் நம்மளுக்கு இதில் வந்துடும். அதை மாற்றிக்கிறதுக்கான சுவிட்சஸ் இங்கே இருக்கும். பாருங்கள், எக்கோ, ஸ்டாண்டர்டு, ஸ்போர்ட்ஸ் 3 இங்கே நம்மளுக்கு இங்கே தந்துட்டாங்க. அப்புறம் அது கீழே பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு ரிவர்ஸ் ஆப்ஷன் ப்ளஸ்ஸு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கிறதுக்கான கில் சுவிட்சும் இங்கே நம்மளுக்கு தந்துருக்காங்க. ஆனால் ஆன் ஆனவுடனே நம்மளுக்கு இது இல்லைன்ற மாதிரி இங்கே நம்ம ஒரு வாட்டி ஆன் பண்ணிட்டோம், மறுபடியும் இங்கே ஒரு இது தந்தால் நம்மளுக்கு வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த வண்டியோட டிஸ்பிளே பற்றி பார்த்துடலாம். டிஸ்பிளே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 5 இன்ச்சுக்கான டிஸ்பிளே தந்திருக்காங்க. அது நான் டச்சபிள் தான். இதில் என்னென்ன தந்திருக்காங்க அப்படியே பார்த்துருவோம் நம்ம. இங்கே லெஃப்ட்டில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எத்தனை எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். அப்புறம் இது வந்து சிம்பிள் பிளிங்க் ஆகுது என்னென்னு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஐடியலாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆனால் நம்மளுக்கு இன்னும் சுவிட்சு இந்த பட்டன் நம்ம கிளிக் பண்ணால் மட்டும் தான் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகும். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்பீடோமீட்டர் தந்திருக்காங்க. ஸ்பீடோமீட்டரை கொஞ்சம் நல்லா போல்டாக பெருசாக தந்திருக்காங்க. கீழே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்டாண்டர்டு, ஸ்போர்ட்ஸ் நான் அதை ஸ்விட்ச் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு எக்கோ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு க்ரீன் கலரில் காட்டுது, நல்லாயிருக்கு. அப்படியே நம்ம ஸ்டாண்டர்டு போயிடலாம். ஸ்டாண்டர்ட் ஆல்ரெடி இருந்தது தான். ஒரு பிளாக்காக ப்ளூ கிரே ஃபினிஷில் தந்திருக்காங்க நமக்கு. அப்புறம் நம்ம ஸ்போர்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸு நம்மளுக்கு ஒரு ப்ளூ கலரில் தீம் தந்திருக்காங்க, நல்லாயிருக்கு. மொத்தமாக 3 மோட்ஸ் நான் சொல்லியிருந்த மாதிரி அதில் 3 மோட்ஸ் இருக்குது. அப்புறம் என்னென்ன இருக்குது நம்ம மேலே பார்த்துடலாம். நான் மேலே அப்படியே டைம் பார்த்திங்கன்னா டைம் இருக்குது மேலே ரைட் சைடில். அப்புறம் நம்ம உள்ளார பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ட்ரிப் ஏ ட்ரிப் பிக்கான ஒரு இது தந்திருக்காங்க நம்மளுக்கு பார்த்துக்கிறதுக்கான ஆப்ஷனு. அப்படியே பேக் வந்திங்கன்னா நம்மளுக்கு இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் போயிருக்கோம். இப்போ ட்ரிப் ஏல வந்து ஒரு 63 கிலோமீட்டர் வரைக்கும் போயிருக்கு. கீழே ட்ரிப் பி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 23 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போயிருக்கு நமக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா செட்டிங்ஸில் இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ட்ரிப் ஏக்கான ஆட்டோ செட்டு, ட்ரிப் ஏக்கான ஆப்ஷன் தந்திருக்காங்க. அப்புறம் டிஸ்பிளேல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிரைட்னஸ் தந்திருக்காங்க. பிரைட்னஸ் நம்ம ஆட்டோவாக மேனுவல் வேணுமான்னு மேனுவல் வச்சுட்டு, மேனுவல்னால் நம்ம எவ்வளோ வேணால் ஏற்றிக்கலாம். ஒரு 8 பாயிண்ட்ஸ் வரைக்கும் இருக்குது நமக்கு.
நெக்ஸ்ட்டு பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒயிட்டு வேணுமா, பிளாக் வேணுமா, இல்லை ஆட்டோ. இப்போ வெயிலில் போனோன்னா நம்மளுக்கு ஒயிட் ஆகிற மாதிரி, இல்லை போகாமல் நம்மளுக்கு டார்க்கில் போகும்போது டார்க் ஆகிற மாதிரியோ அந்த மாதிரி இருக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபேவரட் இன்ஃபோ, ஃபேவரட் ஸ்விட்சு அந்த மாதிரி ஒரு ரெண்டு ஆப்ஷன் தந்திருக்காங்க. அப்புறம் ஜென்ரலில் பார்த்துடலாம். ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு date, time, language change பண்ணிக்கிறதுக்கான option தந்திருக்காங்க. அப்புறம் ரீஸ்டோரு டிஃபால்ட்டுன்னு வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா என்ன தந்துருக்காங்க பார்க்கலாம். ரீஸ்டோர் டிஃபால்ட்டுனா இப்போது எல்லாமே நம்ம ஏதாவது டிலீட் பண்ணியிருந்தால் அதை அப்படியே ரீஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் இது. நெக்ஸ்ட்டு சர்வீஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இது மெயின்டெனன்ஸு. இப்போது இந்த வண்டி எடுத்திருக்கோம், அதுக்கப்புறம் என்னென்ன மெயின்டெனன்ஸு பண்ணியிருக்கோம் அதெல்லாம் நம்மளுக்கு இங்கே காட்டிடும். பீரியாடிக் அப்படின்னா ஒரு இயரு, மந்த்லி அந்த மாதிரி காட்டிடும். அப்புறம் பேட்ரிக்கான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிற ஆப்ஷனு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வார்னிங் ஏதாவது இஷ்யூஸ் எதாவது இருந்துச்சுன்னா அந்த வார்னிங் இல்லை நம்மளுக்கு இல்லையே காட்டிடும். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு சிஸ்டம் இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. அதுதான், வேறு எதுவும் பெருசாக இங்கே இல்லை. அப்படியே நம்ம இந்த டிஸ்பிளே கீழே பார்த்துடலாம். டிஸ்பிளே கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கேயே நம்மளுக்கு சார்ஜிங் போட்டுக்கிறதுக்கான டைப் சி சார்ஜிங் போட்டு நம்மளுக்கு இங்கே தந்திருக்காங்க. டைப் சி, இது டைப் யூஎஸ்பி கூட இல்லை, டைப் சி சார்ஜரு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கேயே ப்ளேஸு, ஒரு மொபைல் வச்சுக்கிறதுக்கான ப்ளேஸ்ன்னு சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு சின்னசாக தான் ப்ளேஸ் தந்திருக்காங்க. ரெண்டு அந்த சரி, இந்த சரி. நெக்ஸ்ட்டு நம்ம கீ பார்த்தோம்னா, கீ வந்து பார்த்திங்கன்னா கீலெஸ் ஆப்ஷன் தான் நம்மளுக்கு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு இங்கே நம்ம இந்த கீ இருந்தால் மட்டும் தான் நம்மளுக்கு இங்கே ஆனும் பண்ண முடியும், ஆஃபும் பண்ண முடியும். ஆஃப்னா ஆயிரும், ஆனால் ஆன் பண்ணோன்னா நம்மளுக்கு இந்த கீ வேணும், கன்ஃபார்ம் வேணும். அது கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே அந்த அதுக்கான ஆப்ஷன் தந்திருக்காங்க. ஆனு, இங்கே ஆஃபு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பேக் சீட்ஸு ஆன ஓப்பன் பண்ணிக்கிறதுக்கான சுவிட்சஸ்ஸு. மெயினு நமக்கு வந்து இந்த இ வெஹிக்கிள்னால நம்மளுக்கு பேட்ரி தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு மெயின் இம்பார்ட்டன்ஸாக நம்ம பார்க்க வேண்டியது. இல்லை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டபுள் பேட்ரி தந்திருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 கிலோவாட் பேட்ரி தான். 3 கிலோவாட்னா மூணுமே 3 கிலோவாட், ரெண்டுமே 3 கிலோவாட் இல்லை. இது ஒரு 1.5, அது ஒரு 1.5, ரெண்டுமே சேர்த்து நமக்கு 3 கிலோவாட் பேட்டரியாக நம்மளுக்கு தந்திருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மற்ற எலக்ட்ரிக் வண்டி இல்லாமல் நம்மளுக்கு இங்கே சார்ஜ் இந்த மாடல் இந்த வெரைட்டியில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சார்ஜ் போட்டுக்க முடியாது. நம்ம இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு தான் நம்ம எடுத்து சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அது கழட்டியும் நம்மளுக்கு வீட்டில் அந்த ஒயரெல்லாம் இங்கே இல்லை. இதுக்குன்னு ஒரு சப்ஸ்டேஷன் ஒன்று தனியாக வச்சுருக்காங்க. நம்ம அங்கே தான் போய் நம்ம சார்ஜ் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த வண்டியோட பவர் அண்ட் டார்க் பற்றி பார்த்துடலாம். இதோட பவர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 6 கிலோவாட்டுக்கான பவர் தந்திருக்காங்க. அப்புறம் டார்க் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 24 NM torque நம்மளுக்கு இந்த இ வெஹிக்கிள் நம்மளுக்கு தருது.
நம்ம இந்த வண்டியோட பேட்ரி நம்ம பார்த்துருப்போம். 3 கிலோ வாட்டுக்கான பேட்ரி தந்திருக்காங்கன்னு 1.5 1.5ன்னு. நம்ம இதோட அப்போ இதோட ரேஞ்ச் எவ்வளோ தரோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 102 கிலோமீட்டர் வரைக்கும் நம்மளுக்கு ரேஞ்ச் தரோன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட டாப் ஸ்பீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 80 கிலோமீட்டர்ஸ் பர் ஹவருக்கான இதை தந்தது. ஒரு 80 கிலோமீட்டர்ஸ் பர் ஹவருக்கு இப்போது ஒரு 80 வரைக்கும் போகணும்னு கூட சொல்லிக்கலாம். அந்த மாதிரி நம்மளுக்கு தந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா 0 to 60 வந்து ஒரு 7 to 7.3 செகண்ட்ஸில் நம்மளுக்கு ரீச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி என்ன இருக்குன்னு நம்ம ரைட் ரிவ்யூவில் ஓட்டி பார்த்துக்கலாம் நம்ம. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம அப்படியே டயர்ஸு, சஸ்பென்ஷன், பிரேக்ஸ் பற்றி பார்த்துடலாம். டயர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 12 இன்ச்சுக்கான டயர்ஸ் தந்திருக்காங்க. பிரேக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக்கு, பேக் பிரேக்குனா ட்ரம் பிரேக் தான். இதில் ஃப்ரண்ட் டிஸ்க் பார்த்தீங்கன்னா ஒரு 160 mm வரைக்கும் நம்மளுக்கு தந்திருக்காங்க. 160. ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெலிஸ்கோபிக் சஸ்பென்ஷன் தான் தந்திருக்காங்க. பேக் சஸ்பென்ஷன் பற்றி பார்த்துடலாம். பேக் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்டெப் அட்ஜஸ்டபிள் ஸ்ப்ரிங்கோட ஹைட்ராலிக் சஸ்பென்ஷன் தந்திருக்காங்க. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா சேம் 12 இன்ச் டயர்ஸ் தான். இப்போ பேக் பிரேக் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ட்ரம் பிரேக் தான் தந்திருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பிரேக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சிபிஎஸ் காம்போ பிரேக் சிஸ்டம் தந்திருக்காங்க நம்மளுக்கு இது. அப்புறம் நம்ம இந்த வண்டியோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 118 கிலோக்கான வெயிட் தந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கம்மி தான். ஏன்னா நம்மளுக்கு எலக்ட்ரிக் வண்டினாலே நம்மளுக்கு ஒரு வெயிட் கம்மியாக தான் நம்மளுக்கு இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நம்மளுக்கு மைலேஜ் நம்மளுக்கு ஒரு பிக்கப்பு நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தரும் நமக்கு. அப்புறம் இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 171க்கான கிரவுண்ட் கிளியரன்ஸ் தந்திருக்காங்க. அப்புறம் நம்ம இந்த ஆக்டிவா ஈக்கான எக்ஸ் ஒன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1,17,000 வருது.
மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாவோட இ வேரியண்ட், அதாவது இதுதான் மிட் வேரியண்ட். ஸோ இந்த வேரியண்ட்டோட ரிவ்யூ வந்து பார்த்துருவோம். ஸோ முதல்ல வந்து வண்டி ஆஃப் பண்ணிவிட்டு அங்கேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா இந்த கீ பற்றியும் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் எப்படி இருக்குது அப்படின்றது. Okay done. So வண்டி ஆல்மோஸ்ட் வந்து இங்கே வந்து ஆஃப் பண்ண ஆஃப் ஆகிடுச்சு. ஓகே, நான் முதல்ல வந்து காட்டிடுறேன். ஸோ முதல்ல வந்து இந்த கீயை வந்து நமக்கு டிப்பிக்கலாக அந்த நமக்கு கீழே சென்ட்ரி ஸ்கூட்டர் இருக்கு இல்லைங்களா, ஹோண்டாவில் வந்து ஆக்டிவ் ஆகட்டும் இந்த வண்டியிலலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அதே கீ தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து லாங் ப்ரெஸ் போதும்போது இங்கே வந்து ப்ளூ லைட் வரும். ப்ளூ லைட் வந்ததும் வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த இடத்துல நாப் இருக்கு இல்லைங்களா, இந்த நாபை வந்து திருப்பும்போது வண்டி வந்து ஆன் ஆகிடுச்சு. எஸ், ஸோ நல்லா பிரைட் சன்லைட் இருக்குங்க. ஸோ அப்பயும் பாருங்களேன், மீட்டர் கன்சோல் வந்து நீட்டாக தெரியுது. இதில் வந்து மொத்தமாக 3 மோடு வந்து கொடுத்துருக்காங்க, Econ, standard and sport. So இந்த 3 மோட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ முதல்ல வந்து நம்ம எப்போயுமே எக்கான்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் வண்டி எப்படி இருக்குது அப்படின்றது. இதில் உங்களுக்கு தெரியும் பர்மனெண்ட் மேக்னெட் சிங்க்ரனைஸ் மோட்டார் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டைரக்ட் டிரைவ் மோட்டார் தான். எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்ப்போம். ஸோ இதை வந்து நீங்கள் ஆன் பண்ணணும்னா வண்டி வந்து ஆன் பண்ணோடனே போகாதுங்க, பிரேக் பிடிச்சிக்கோங்க. இந்த இடத்துல பாருங்கள், இந்த சுவிட்சை வந்து ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா, ஸோ ப்ரெஸ் பண்ணக்கூடாது, லாங் ப்ரெஸ் பண்ணணும். வண்டி வந்து ரெடின்ற சிம்பிள் காட்டினதுமே நம்ம வந்து மூவ் பண்ணலாம். எஸ், இப்போ பார்த்துருவோமா எப்படி இருக்குது வண்டி அப்படின்றது. இங்கே ஒரு ஸ்டீஃப் இருக்குங்க. ஸோ இது வந்து 13 டிகிரி கிராடபிலிட்டி, அதாவது ஒரு 13 டிகிரி இந்த மாதிரி இருந்தாலுமே வண்டி வந்து ஏறும்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து பாருங்கள் இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணியாச்சு. இதில் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி நமக்கு வந்து ஹில் ஹோல்ட் அசிஸ்ட் கிடையாது. யூஸ்வலாக சில ஸ்கூட்டர்ஸில் வந்து பார்த்துருக்கோம், பட் இதில் வந்து கிடையாது. ஸோ நம்ம பிரேக் பிடிச்சி தான் வந்து வண்டியை நிப்பாட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், வண்டி எப்படி மூவ் ஆகுது அப்படின்றத வந்து பார்ப்போம். ஆக்சுவலி இக்கானில் வந்து மூவ் ஆகலை, ஸ்போர்ட்டில் வச்சு மூவ் பண்ணுறேங்க. எஸ், ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டீப்பான இடத்துல நீங்கள் நின்றுட்டீங்கன்னா எக்கானில் மூவ் ஆகாது, ஸ்போர்ட்டில் தான் மூவ் ஆகுச்சு. டன். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நான் எக்கான்லேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுறேங்க. மூணு மோட்லேயும் ஸ்பீடு என்ன போகுது அப்படின்றத வந்து உங்களுக்கு காட்டணும். அதுக்காக நான் வந்து முதல்ல எக்கான்லேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். என்ன ஸ்பீடு போகுது எக்கான்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 41ங்க. நான் எனிஹவ் நான் வந்து முன்னாடி வந்து ஒரு ஹைவே இருக்குது, ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து நான் உங்களுக்கு ஸ்பீட் செக் பண்ணி காட்டுறேன். பவர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கிராஜுவலாக இருக்குங்க எக்கான் மோடில். அதாவது அந்த மோட்டாரோட டியூனிங்குமே வந்து சேஞ்ச் ஆகுது. மொத்தமாக ஒரு 22 NM torque வந்து கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. கண்டிப்பாக எக்கான் மோடில் வந்து அது உங்களால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது அந்த டார்க்கினஸ். ஏன்னா ரொம்ப லீனியராக வந்து வண்டி வந்து மூவ் பண்ணுது. அண்ட் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ பிரேக்ஸ் வந்து பார்ப்போம். பிரேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ங்க, முன்னாடி வந்து நமக்கு டிஸ்க் கொடுத்துருக்கிறதுனால பைட்டிங் நல்லா இருக்குது. ரியர் பிரேக்குமே வந்து பார்த்திங்கன்னா அடிக்குவேட்டாக இருக்குது. வண்டியை வந்து ஸ்டாப் பண்ணுற பவர் வந்து நல்லா இருக்குது. சஸ்பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ஆக்டிவாவில் எந்த மாதிரி சஸ்பென்ஷனை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோமோ அந்த ஃபீல் வந்து இருக்குங்க. ஒரு மிட் ரேஞ்ச் டியூனிங், ஹார்டராகவும் கிடையாது, சாஃப்டராகவும் கிடையாது. ஒரு ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த குஷனிங் எஃபெக்ட் வந்து பள்ளத்தில் விடும்போது தெரியும். அது வந்து இந்த வண்டியில் இல்லை. ஹார்டராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவா தூக்கி போடும். ஸோ அந்த மாதிரியும் இல்லைங்க, ஒரு மிட் ரேட்டாக இருக்குது. ஓரளவுக்கு வந்து பம்ப்ஸை வந்து அப்சர்வ் பண்ணுது, பெருசாக வந்து இல்லைன்னு சொல்ல முடியும். ஓகே, ஸோ அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆம வேகத்தில் தாங்க வண்டி போய்கிட்டு இருக்கு. சடனாக பவர் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சடன் புல்லிங் எதுவுமே வந்து கிடையாது. இனியோ நான் இப்போ வந்து ஒரு சின்ன ஹைவே வந்து இங்கே இருக்குது, செக் பண்ணி பார்த்துருவோம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது. அதுக்கு முன்னாடி வந்து நான் சைட் மிரர் வந்து ப்ராக்டிகாலிட்டி பற்றி சொல்லிடுறேன். சைட் மிரர் ப்ராக்டிகாலிட்டி வந்துங்க ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து ரியரில் என்ன இருக்குது அப்படின்றது வந்து தெளிவாக பார்க்க முடியுது. இப்போ வந்து டாப் ஸ்பீட் செக் பண்ண வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ஈச் மோடோட நான் லீனியராக புல் பண்ணுதுங்க. 52, 53, 55, 56 வரைக்கும் வந்துடுச்சுங்க. இங்கே ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வந்துடுச்சு, அதனால் நான் பவர்ஸை ஸ்லோ பண்ண வேண்டியதாக இருந்தது. எகைன் ட்ரை பண்ணி பார்க்குறேங்க எக்கான் மோடில் வந்து என்ன போகுது அப்படின்றது.
51, 52, 53 இந்த முறை விட போகிறது இல்லைங்க. 60ங்க. எக்கான் மோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 63, 64, 65 என்னங்க போய்கிட்டே இருக்குது. எக்கான் மோடுன்னு சொன்னாங்க. 71, 72, 73. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்துங்க 73 வரையும் போயிடுச்சுங்க எக்கான் மோட்லேயே. நெக்ஸ்ட் வந்து ஸ்டாண்டர்டில் ட்ரை பண்ணி பார்ப்போங்க. ஸோ ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்விட்ச் பண்ணதுமே பவர் டிஃப்ரென்சஸ் வந்து இருக்குங்க. ஸோ அதை வந்து கிளியராக ஃபீல் பண்ண முடியுது. அந்த பவர் டிஃப்ரென்ஸ் வந்து எக்ஸாக்டாக தெளிவாக தெரியுது. அதே மாதிரி ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ போகுதுன்னு பார்ப்போம். இது ஒரு டிராஃபிக்கான ரோடுங்க, அதனால் வந்து நான் அடிக்கடி ஸ்லோ பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸ்டில் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். வண்டி வந்து நல்லா ஏரோடைனமிக்கலாக இருக்குங்க. ஏன்னா முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா காற்றடிச்சிட்டு இருக்குது வண்டி, நல்லா ரோட்டில் வந்து ஸ்ட்ராங்காக வந்து இருக்குது. மோஸ்ட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சில வண்டிகள் வந்து அலாயிரதான். நான் இதுக்கு முன்னாடி எலக்ட்ரிக் வண்டி வந்து ரிவ்யூ பண்ணும்போது சொல்லியிருக்கேன், இந்த வண்டி அப்படியே நல்லா ரோட்டில் ஸ்ட்ராங்காக நிற்கிதுங்க. அந்த விஷயம் நல்லாயிருக்கு. என்ன ரீசன்னா ஏரோடைனமிக்ஸ். ஓகே, இப்போ வந்து ஒரு சிக்னல் போட்டாங்க, பெங்களூரில் தான் இருக்கும். இனி ட்ரை பண்ணி பார்ப்போம். மக்கள் எத்தனை பேர் வந்து பெங்களூர்லேருந்து நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கீங்க? மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், யார் யார் எந்தெந்த ஏரியாவிலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றது. டிராஃபிக்லையுமே வண்டி வந்து பார்த்திங்கன்னா அங்கே சூப்பராக இருக்குங்க. லேடிஸ் எல்லாம் டெஃபினெட்லி ப்ரிஃபர் பண்ணலாம் வண்டி. நல்ல ஒரு ஸ்மூத்தான ஒரு ஹேண்ட்லிங் வந்து கொடுக்குது. ஓகே, வாவ், புல்லிங் தாங்க பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. நல்லா புல் பண்ணி கொண்டு போக முடியுது வண்டியை. எனிஹவ் நமக்கு அடுத்ததும் சிக்னல் இருக்கிறதுனால பெருசாக ஸ்பீடு வந்து போய் பார்க்க முடியாது. நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், let's see. அடுத்த சிக்னலில் வந்து I think எனக்கு ஸ்ட்ரெச்சு கிடைக்குங்க. அந்த இடத்துல செக் பண்ணி பார்த்துடலாங்க. இப்போவுமே ஒரு சின்ன ஸ்ட்ரெச்சு கிடச்சிருக்குங்க. ஒரு சேஃபரான என்விரான்மெண்ட்டில் ஒரு டாப் ஸ்பீட் செக் பண்ணி பார்க்குறேன். ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 72 வரையும் ரீச் ஆச்சுங்க. ஸ்டில் வந்து போயிட்டே தான் இருந்தது. நான் பிரேக் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்ததுனால நான் பிரேக் பண்ணியாச்சு. அடுத்து வந்து ஸ்போர்ட்டோட ஸ்பீடை வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸ்போர்ட் மோடில் வச்சு ஓட்டுறதுக்குங்க உண்மையாகவே வந்து ரொம்பவே நல்லா வண்டி புல் பண்ணுதுங்க. ஆக்சுவலாக வந்து நான் சீட்டில் இருந்து பின்னாடி நவுறேன், அது எனக்கு கிளியராக தெரியுது. நமக்கு அந்த ஃபோர்ஸ் வந்து நல்லா வண்டியை வந்து தள்ளிட்டு போகிறதுனால நாம் வந்து சீட்டில் வந்து மூவ் பண்ணுறோம். ஸோ அந்தளவுக்கு அந்த 22 NM வந்து சொன்னாங்க இல்லைங்களா, நல்லா ஃபீல் பண்ண முடியுதுங்க. டார்க்கினஸாக இருக்குங்க வண்டி. கண்டிப்பாக டெஸ்ட் ரைடு எடுத்தீங்கன்னா you will be impressed. நான் வந்து கண்டிப்பாக அதை சொல்ல முடியும். நான் அந்த பிராண்டு, அந்த ஹோண்டாவோட அந்த வண்டியிலேருந்து அந்த ப்ராமிசிங்கை வந்து நல்லா வந்து கீப் அப் பண்ணுறாங்க. ஸ்பெக்கில் என்ன சொல்கிறாங்களோ ரியல் டைமில் வந்து அப்படியே ஃபீல் பண்ண முடியுதுங்க வண்டியில். It's really awesome.
என்னென்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தாங்க கொஞ்சம் இதுவாக இருக்குது. மற்றபடி வந்து எல்லாமே ஓகேங்க. ஸ்டில் வந்து கம்பெனி வந்து அது ரீகன்சிடரேஷன் வந்து பண்ணுறதா வந்து ஹோண்டா தரப்புலேருந்து சொன்னாங்க. பார்ப்போங்க ஃப்யூச்சரில் எப்படியெல்லாம் மாறுதல்கள் வரப்போகுது அப்படின்றது. பட்டு வண்டியோட இன்ஜினியரிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ஆவசம்ங்க. சிம்பிளி உங்களால் கேமராவில் எந்த அளவுக்கு அது ஃபீல் பண்ண முடியுதுன்னு தெரியல. நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குற ஒவ்வொரு செகண்டுமே முன்னாடி வந்து வீல் வந்து நல்லா வந்து புல் பண்ணிட்டு போகுதுங்க. தரையிலேருந்து லைட்டாக அந்த சஸ்பென்ஷன் வந்து மூவ் ஆகி அப்படியே வந்து ஃப்ளை பண்ணிட்டு போகிற ஒரு எஃபெக்ட் கொடுக்குதுங்க. வாவ். ஷோரூம்ஸில் வந்து நமக்கு ரொம்ப கம்மியான சப்ஸ்கிரைபர்ஸ், நிறையா வந்து எஃபோர்ட்ஸ் போட்டு தான் ஒரு ஒரு வண்டியும் வந்து அரேஞ்ச் பண்ணுற இதில் இருக்குது சுச்சுவேஷனில் நம்ம வந்து இருக்கோம். ஸோ உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி, வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த யூடியூபோட இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த சப்ஸ்கிரைப் தாங்க எல்லா இடத்துலையுமே வந்து மேட்டர்ஸ். ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் கிட்டேருந்து எனக்கு ஒரு சின்ன உதவி வந்து இந்த சப்ஸ்கிரிப்ஷன் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி தொடர்ந்து நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நான் கண்டிப்பாக வந்து ரெக்ரெட் பண்ண மாட்டேன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதுனால. நிறைய வீடியோஸ் வந்து போடுவோம். அது வரைக்கும் அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுவோம்.